Hi viewers,
இது ஆர்க்கிட் எப்படின்னாக்க நீங்கள் வந்து மண்ணெல்லாம் போட தேவையில்லை.
இன்றைக்கி Chettinad Amma Kitchen நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே வந்து ஆர்க்கிட் பூ செடி எப்படி வளர்க்கலாமா, வீட்டில் வந்து வளர்த்தா வருமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப குளிர் பிரதேசத்தில் கூட அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆனால் ரொம்ப வெயில் இருக்கிற இடத்துல அது வராது அப்படி சொல்லுவாங்க. ஸோ நான் வந்துட்டு ஒரு செடி வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணேன். ஸோ அந்த செடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குச்சி தான் இருந்தது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அது வந்து தண்ணி வந்து ஊற்றுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸி. என்னென்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் ஊற்றுனா போதும். நமக்கு பார்த்தா தெரியும் அந்த வேர் வந்து காஞ்சிருக்கா அப்படின்னு. காஞ்சிருந்ததுன்னா நம்ம தண்ணி ஊற்றலாம். ஸோ அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸி தான். ஸோ நான் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரே ஒரு குச்சியில் இலை இருந்தது தான், ஒரு குச்சியில் பூ இருந்துச்சு. ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செடியாக பிரிஞ்சிருச்சு, ஒரு குட்டி செடி ஒன்று வந்துருச்சு. ஸோ இதை பார்த்தோன்னே நான் என்ன பண்ணேன்னா, சரி வேறு ஒரு தொட்டியில் மாற்றலாம் அப்படி சொல்லிட்டு நான் மாற்றுறதுக்கு பிளான் பண்ணேன். ஸோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வீட்டில் வச்சு கொஞ்சம் லேசாக வெயில் வர்ற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா அழகாக வீட்டிலையே ஆர்க்கிட் வந்து வரும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பூ பூத்து இருந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு அது வந்து வாடாமல் அப்படியே இருக்கும். அப்படியே பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பூவு. ஸோ வாங்க பார்க்கலாம்.
நான் இந்த இந்த பெரிய தொட்டியில் தான், ரொம்ப பெருசு இல்லை, மீடியம் தான், இதுக்கு போதும். ஸோ இதில் தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் முதல்ல காமிச்சேன்னா அது பாருங்கள், இப்போ நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், இது தனியாக ஒரு செடியாகவே வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதுவும் இருக்குது. ஸோ நான் இதை வந்துட்டு இது உள்ளே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இதில் வைக்க முடியுமா என்னன்னு தெரில. இல்லை இதையும் வந்து கட் பண்ணி தான் வைக்கணுமா அப்படின்னு பார்க்கணும் இப்போ. ஸோ நான் இதை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுறேன். இது ஆர்க்கிட் எப்படின்னாக்க நீங்கள் வந்து மண்ணெல்லாம் போட தேவையில்லை. சார்கோல் இருக்குல்ல, கறி கறி கட்டையாக இருக்கணும், தூளாக இருக்கக்கூடாது, கறி கட்டையாக இருக்கணும். அது கல் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த வேர் வந்து ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு க்ரிப் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து தான் வரும். தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப குறவு தான். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தவணை தண்ணி ஊற்றணும். கீழே வந்து அது அப்படியே வந்துடும் வெளியில். ஸோ அதனால அதை மட்டும் கவனிச்சுக்கணும்.
மற்றபடி மண் மாதிரி நீங்கள் ஊற்றுனா அது உள்ளே நிற்காது. ஏன்னா நம்ம கல் சா கறிக்கட்டை தானே போட்டிருக்கோம். அப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்துடும். ஸோ அதனால் அந்த இலையிலலாம் நீங்கள் அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விடலாம். டெய்லி கூட ஸ்ப்ரே பண்ணலாம். பட் இங்கே வந்து வேருக்கு தண்ணி ஊற்றுறது ரெண்டு நாளைக்கு ஒரு தவணை. நீங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த கல் அந்த கறிக்கட்டை வந்து காஞ்சிருக்குன்னா தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இது வந்து அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ மீடியமாக இருக்கணும். இது வந்து எனக்கு உடைக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, என்ன சொல்கிறது, இது வந்து ஒரே ஸ்டெம்லேருந்து வந்தது இந்த சென்ட்ரு. இதை உடச்சா வேரோடு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. கொஞ்சம் என்ன பயமாகவும் இருக்குது. இது அழகாக இப்போ வந்துருச்சா, இதை உடச்சிட்டா உள்ளதும் போயிருமோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன், இப்படியே வைக்க போகிறேன். பரவாயில்ல, இங்கே பாருங்கள், இப்படி அப்படியே வைக்கலான்னு பார்க்குறேன். அப்போ என்னென்னா ஒரு தொட்டியில் மூணாக பிரிஞ்சு இருக்குது பாருங்கள். இது மேலே தான் கல்லெல்லாம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எதுக்கு ரிஸ்க் எடுப்பானா, ஏன்னா அது மூணு சேர்த்து வேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இது உடச்சா வேர் தனியாக ஸ்டிக்கு தனியாக வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் நான் இப்படியே வச்சிட்றேன். ஏன்னா இது வர்றதே ரொம்ப கஷ்டம். வீட்டில் நிறைய பேர் வீட்டில் இது அது நாங்கள் இருக்கிற இந்த கோண்டோவில் பார்த்திங்கன்னா வெயிலுக்கே வேலை இல்லை. ஸோ நான் அதனால் வந்து செடி வளர்க்குறதே ரொம்ப பெரிய கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதுலேயும் இது வந்து எனக்கு ஒரு ஆசைக்காக வாங்கிட்டு வந்தேன். அதில் இருந்த நாலு பூ பூத்து முடிஞ்ச உடனே அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் வேர் விட்டு இப்படி கிளை விட்டு வந்தது எனக்கு பார்க்கவும் சந்தோஷம். ஸோ அதை அப்படியே ரொம்ப நாள் வச்சுருந்தேன். சரி என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு இப்போ நான் வந்து இந்த ஒரே தொட்டியாக மாற்றலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஓகே, இது உள்ளே அந்த கறிக்கட்டை கல் இருந்துச்சா, இது என்னோடய செடி பாருங்கள், இதுதான் அது உள்ளே இருந்தது. ஸோ இதிலேருந்து வந்தது தான். இப்போ பாருங்கள், இந்த ஒரு குட்டி செடி வேறு இருக்குது பாருங்கள். ஸோ இதையுமே நான் அப்படியே அது உள்ளேயே வைக்க போகிறேன். வேணாம், என்னென்னா பெரிய தொட்டியெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே இது உள்ளே போட்டுட்டு, ஆனால் கறி ஊறி தண்ணியில் கறி ஊறி அப்படியே கொஞ்சம் தூளாகும். ஸோ அது மட்டும் உங்களுக்கு தண்ணி வந்து கீழே தட்டு வச்சு வைங்க, இல்லைன்னா இடம்லாம் அதை வேஸ்ட்டாக போயிடும். நான் அதை ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை, அப்படியே உள்ளே எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய சார்கோல். வீட்டில் வந்து நம்ம அந்த பாபிக்கு செய்கிறதுக்காக வாங்குகிற சார்கோல் இருந்துச்சு. ஸோ அதையே நான் வந்து இது உள்ளே வைக்க போகிறேன்.
இந்த கல்லெல்லாம் எதுக்கு கொடுக்குறோன்னா வெயிட்டு, வெயிட்டுக்காக தான் கொடுக்குறோம். ஸோ அப்படி இந்த வெயிட்டோடு இருக்கிறப்ப அது கொஞ்சம் இதாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக செட் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், நான் வந்து கல் சார்கோல் கீழே வந்து ஒரு மூணு சார்கோல் வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து இதை வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலேயும் ஒரு எக்ஸ்ட்ரா சார்கோல் வச்சு இந்த கல் வந்து இந்த நடுவில், ஏன்னா வெயிட்டு கொடுக்குறதுக்காக, கீழே அமுக்கிறதுக்காக அப்படியே கொடுத்துருக்கேன். ஸோ கீழே மூணு இந்த மாதிரி ரோலாக உள்ள சார்கோல் இருக்கிறதுனால நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சா எப்படி வைப்போம் அது மாதிரி. ஸோ அந்த மாதிரி கீழே வந்து ஒரு மூணு சார்கோல் வச்சு அதுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு அதுக்கு அந்த வேர் கீழே போகிறதுக்கு ஹைட்டும் கிடைக்குமா. ஸோ அது அப்புறம் நாளாக நாளாக அது வந்து செட் ஆகிக்கும் அது கூட. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் நடுவில் வந்து இப்படி மேலே தூக்கிரும் அப்படிங்கிறதுக்காக நடுவில் அந்த கல்லையும் கொடுத்து வெயிட் கொடுத்துருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ரா ரெண்டு மூ ஒரு சார்கோல் போட்டிருக்கேன். அது என்னென்னா அடுத்தடுத்து வர்ற அந்த வேரெல்லாம் இது கூட போய் இப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதனால் ஸோ இது பாருங்கள், இதிலேருந்து வெட்டுனது தான். இங்கே பாருங்கள், இதிலேருந்து வெட்டுனது. இது இது பாருங்கள், வேர் பாருங்கள் இங்கே இருக்குது, குச்சி இதுக்கு மேலே இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் வந்து வேராக இருந்துச்சு. பார்ப்போம் இந்த இந்த குட்டி செடி எப்படி வருதுன்னு. இப்போ இது கொஞ்சம் நல்லா என்ன ஆயிடுச்சுன்னா ஃப்ரீயாக இடம் கிடச்சிருச்சு. இப்போ தொட்டியும் பெருசாக இருக்கா. ஸோ நீ வளர்றதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்னென்னா இன்னும் பூ தான் இன்னும் வரல. ஸோ மேபி அதுக்கு ஏற்ற அந்த வெயில் பத்தலையா என்னன்னு தெரியல. நான் கொண்டு போய் எங்களோட ஹாலில் கொண்டு போய் விண்டோ பக்கத்தில் வைக்கலான் இருக்கேன். என்னென்னா காலையில் வெயில் வரும். ஸோ அதனால் அங்கே வைக்க போகிறேன். அந்த இடத்துல வச்சுருவேன். அந்த இடத்துல வச்சு வச்சோம்னா இந்த ஜன்னல்லேருந்து உங்களுக்கு வெளிச்சம் வரும். காலையில் நல்லா ஒரு டென் ஓ கிளாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா சுல்லுன்னு வெயில் இருக்கும். ஸோ அது வந்து மீடியமாக இருக்கும். ரொம்ப வந்து ஏன்னா உங்களுக்கு ஜன்னல் விண்டோலேருந்து வர வந்து படுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஆர்க்கிட்டுக்கு வந்து ரொம்பவும் வெயில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்டு தானே. ஸோ அதனால் வந்து ரொம்ப வெயில் இல்லாமல் லைட்டாக அதுக்கு வெயிலும் கிடைக்கும்.
பார்த்தீங்களா, இன்றைக்கி நம்ம Chettinad Amma Kitchen இந்த ஆர்க்கிட் செடியை வந்து எப்படி இருந்தது, அதை நான் எப்படி இப்போ வந்து திரும்ப வேறு ஒரு தொட்டியில் மாற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், நீங்களும் உங்களுக்கு இது மாதிரி வளர்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வெயில் பார்த்து, வெயில் குறவாக இருக்கிற மாதிரி இடத்த பார்த்து சூஸ் பண்ணி வைங்க.
நல்லா வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இந்த செடி வந்து இன்னும் ஈஸியாக இல்லை வேறு என்ன மாதிரி பண்ணுனா அது இன்னும் நிறையா வளரும், வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது இன்னும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் அதை எப்படி இன்னும் அடுத்து வந்து நிறையா பூக்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி.